கசிவு. கசிவு என்ற அழகிய நாவலை தழுவி எடுக்கப்பட்ட கதை. அழகிய கிராமத்து சண்டியர் கிழவனின் கதை. காக்கி ட்ரௌசர் வெள்ளை சட்டை அணிந்த சிறுவர்கள் தெருவில் ஓடி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஓ என கத்தியபடி தாத்தா எம்எஸ் பாஸ்கருக்கு இது ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது அந்த பையங்க விளையாடுறது. அவர் திட்டுகிறார். இதை பார்த்து கொண்டு தாத்தாவின் மனைவி ரசித்து சிரிக்கிறாள். கிட்டத்தட்ட எம்எஸ் பாஸ்கர் ஒரு சிறந்த நடிகர்னு பார்க்கிங் படத்துக்கு தேசிய விருது வாங்கியிருக்காரு. அதனால தான் இவரோட போஸ்டரை பார்த்த உடனே நமக்கு இந்த படம் பார்க்கணுன்னு தோணுச்சு. அப்போ எம்எஸ் பாஸ்கர் இந்த படத்தில் ஒரு சிவாஜி கணேசன் இருந்தால் எப்படி நடிப்பாரோ அதே மாதிரி தன்னோட நடிப்பை வெளிக்காட்டியிருக்காரு. குளத்தில் போய் குளிப்பார், கோமணங்கட்டி. ஒரு கிராமத்து கிழவன் எப்படி குளிப்பாரோ அதே மாதிரி கோமணங்கட்டி குளிக்கிறாரு. சிலம்பம் சுற்றுறாரு. அதே நேரத்தில் காமெடி சண்டியராக தாத்தா கிழவன் அந்த ஊருக்குள்ளே தன்னோட பழைய கதையை சொல்லி வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஏலே, நான் இல்லாத நேரத்துலையா என் வீட்டு பக்கம் விளையாடுறீங்க, அடிக்கிற அடியில் அண்டி கலண்டு போகும், போங்களே ஐயர குஞ்சுகளா என்று அவர் பேசும் வார்த்தைகள் எல்லாம் அப்படியே நம்மளை கிராமத்துக்கு அழைச்சிட்டு போதுங்க. பல்லு போன தாத்தாவுக்கு பத்து பொண்டாட்டி அப்படின்னு அந்த சின்ன பையங்க பாட்டு பாடுறாங்க. குளத்தில் குளித்த தாத்தாவுக்கு காய்ச்சல் வருது. அப்போ வீட்டில் உள்ள பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா மண்பாண்டம், பித்தளை பாத்திரங்கள் தான் அந்த வீட்டில் இருக்குது. அதுதான் அந்த காலத்து கதை, கிராமத்து கதை. பள்ளி விடுமுறையில் சிறுவர்கள் பார்த்திங்கன்னா வெறும் டவுசரை மட்டும்தான் போட்டு விளையாடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளை அப்படியே ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் பின்னோக்கி இழுத்துட்டு போகுது கதை. தற்போதைய சண்டியர் அப்போ அந்த காய்ச்சல் வந்த தாத்தா பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா வந்து அவருக்கு கஷாயம் கொடுக்குறாங்க. அந்த கஷாயத்தை சாப்பிடவும் தாத்தாக்கு காய்ச்சல் கொஞ்சம் குறையுது. சரி, நான் காலார நடந்து போகிறேன் அப்படின்னு கிளம்புறாரு. அப்போ பாட்டியோ, இந்த கம்பு எடுத்துகிட்டு போயா விழுந்துட போகிற அப்படின்னு சொல்லுது. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் போடி, நானே ஒரு கெத்துக்கு தான் கம்பை வச்சுக்கிட்டு அலைஞ்சேன், இப்போ ஊனுன்னா என்ன நினப்பாடுங்க அந்த பயலுக அப்படின்ட்டு நடந்து போகிறாரு. அப்படி போகிறப்ப அங்கே தாத்தாக்கு திடீர்னு தலை சுற்று வந்து கீழே விழுந்து தாத்தாவோட கபாலம் பொளந்துருது. அடிபட்ட உடனே அவர் அந்த சின்ன பையங்க பார்த்து கூட்டிகிட்டு வந்து தாத்தாவுக்கு நாயுருவி சுண்ணாம்பு கலந்து தாத்தாவோட அந்த அடிபட்ட தலையில் கட்டி விடுறாங்க மருந்து. தாத்தாக்கு அப்போ ஆக அந்த பையங்க நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னு அவரோட இதயம் அப்படியே படபடக்குது. அப்புறம் தாத்தா தூங்க போகிறாரு. கிழவியும் தாத்தாவும் தூங்கும்போது ஒரு கனவு வருது தாத்தாக்கு. ஒரு அம்மாவும் ஒரு சின்ன பையனும். மிரண்டு போய் தாத்தா முழிக்கிறாரு. அதோட கோமாக்கு போயிடுறாரு. அப்போ தாத்தா கோமாவில் போனவர் சீக்கிரம் போய் சேர்ந்துருவாருன்னு எல்லாம் கூடி உட்காந்து அழுகுறாங்க. அப்போ ஒரு சின்ன பையனை மட்டும் தாத்தா கூப்பிட்டு அவங்ககிட்ட ஒரு கதையை சொல்கிறாரு. இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் சொல்லலை, என் பொண்டாட்டிகிட்டயே சொல்லலை அப்படின்னு. பெரிய கொலை அவர் சொல்கிற கதை. ஒரு தாயையும் ஒரு மூணு வயசு பையனையும் கழுத்தை வெட்டி தாத்தா கொல்றாரு தன்னோட சின்ன வயசில். அதுவும் அந்த பொண்ணை அவர் பாலியல் பண்ணி கொலை பண்ணுறாரு. இவ்வளோ பெரிய கொடூர கொலை. அவர் சொல்லும்போது இந்த படம் கிராமத்து ரசனையில் போய்கிட்டு இருந்த படம், கிராமத்துக்குள்ளே இப்படியும் நடக்குமா அப்படின்னு நமக்குள்ளே ஒரு பயத்தை ஏற்படுத்துது. அப்போ அந்த சம்பவத்தை சொல்லிட்டு தாத்தா தன்னோட உயிரை விட்டுருதாருங்க. அவர் செஞ்ச அந்த சொன்ன விஷயம் கூட அந்த மக்களுக்கு தப்பாக தெரியலை. ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கை, ஒவ்வொருத்தர் கூடயும் அவர் பழகிய பழக்கம், அவருக்கு பிள்ளையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, புருஷன் பொண்டாட்டி மட்டும்தான். இருந்தாலும் அந்த தாத்தா தன்னோட ஊரில் வாழ்ந்த வாழ்க்கை அனைவரையுமே கவரும் வகையில் வாழ்ந்திருக்கிறாரு. ஆனால் அவரோட வாழ்க்கையில் யாருக்குமே தெரியாத ஒரு கருப்பு பக்கம், ஒரு பொண்ணை பாலியல் பண்ணி கழுத்தை வெட்டி கொன்னது, ஒரு சிறு குழந்தையும் கழுத்தை வெட்டி கிணத்துல தூக்கி போட்டது, அவகிட்ட இருந்த நகையை கொள்ளையடித்தது, இதெல்லாம் அவர் நான் சாக போகிறேன்னு தெரிஞ்சு இந்த உண்மையை எனக்குள்ளே வச்சுக்கிட்டு நான் சாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன் உயிரை விடுறாருங்க. இதுதான் கசிவு படம். யூடியூப்பில் பார்க்கலாம். திரையரங்கத்துலேயும் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, போய் பாருங்கள். அருமையான கிராமத்து கதை.